ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Idhan's கிச்சனில் முருங்கைப்பூ வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூப்பு செய்கிறதுக்கு ஒரு பவுல் முருங்கைப்பூவை கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மெ மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி. இதெல்லாம் சேர்த்துட்டு அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கணும். அதில் அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த குக்கரை மூடி போட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்குவோம். குக்கரை விசில் போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்குவோம். நல்லா வெந்து கரையட்டும். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற எடுத்து விட்டு குக்கரை திறந்துக்குவோம். பாருங்கள், ரொம்ப அழகாக வெந்திருக்கு. நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்குவோம். அதில் உள்ள ஜூஸை மட்டும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்குவோம். கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா குருணை பதமாக அரைச்சிக்குவோம். இதை நல்லா அரைச்சாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் வடிகட்டிக்குவோம். ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடுவோம். நல்லா அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் இறங்குற வரைக்கும் வடிச்சிருங்க தண்ணியை.
இதில் உள்ள ஜூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி போட்டுடலாம். வடிகட்டும் போதே நிற்க முடியல, ரொம்ப வாசமாக இருக்குது. பாருங்கள், நமக்கு அந்த ஒரு பவுல் முருங்கைப்பூவுக்கு இவ்வளோ தான் ஜூஸ் கிடச்சிருக்கு. இதை இப்போ அடுப்பில் வச்சு மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம்ல ஒரு டம்ளர், அதனால். இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்குவோம், ஒரு ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதான், இந்த சூப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு முருங்கைப்பூ சூப்பு. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. உங்களுக்கும் முருங்கைப்பூ கிடச்சதுன்னா கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. சரி, சாப்பிடும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அது நம்ம டேஸ்ட்டுக்கு தான். லைட்டாக போட்டுக்கிறோங்க.